எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எல்லோரும் தொழுவதற்கு முன் ஒழு செய்ய வேண்டும். முதலில் ஒழு செய்கிறேன் என்று நிய்யத்து வைக்க வேண்டும். 2, பிஸ்மில்லா கூற வேண்டும். 3, இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவ வேண்டும் 3 முறை. 4, மிஸ்வாக் செய்ய வேண்டும். 5, 3 முறை வாய் கொப்பளிக்க வேண்டும். 6, 3 முறை நாசிக்கு தண்ணீர் செலுத்த வேண்டும். 8, கை கால்கள் விரல்களையும் கோதி கழுவ வேண்டும். 9, தலை முழுவதும் மஹ்சூத் செய்தல். 10, தலைக்கு எடுத்த தண்ணீரை கொண்டு இரு காதுகளையும் மஹ்சூத் செய்தல். 11, கழுவிய உறுப்புகள் காயும் முன் அடுத்த உறுப்புகள் கழுவுவது. 2, நாம் வரிசையாக மெதுவாக ஒழு செய்தல். ஒழு செய்து முடித்தவுடன் ஒழுவின் துவா ஓத வேண்டும். அடுத்து தொழுகை. 1, நாம் முதலில் கிப்லாவை முன்னோக்கி நிற்க வேண்டும். 2, நாம் என்ன தொழுகை தொழுகிறோம் என்று நிய்யத்து வைக்க வேண்டும். 3, தக்பீர் தஹ்ரீமா சொல்லுதல். 4, நிலையாக நிற்பது. மிகவும் பொறுமையாக தொழுது முடிக்க வேண்டும். அத்தஹியாத்து ஓதி முடித்து கடைசி இருப்பில் துவா கேட்க வேண்டும். முதலில் சலவாத் ஓதி துவா கேட்க வேண்டும். துவாவை மிகவும் பொறுமையாக கேட்க வேண்டும். அழுகை வரவில்லை என்றாலும் அழுத மாதிரி கேட்க வேண்டும். நம் எல்லோருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் எல்லோரும் தொழுகையை சரியான நேரத்தில் தொழ வேண்டும். தொழுவதற்கு நாம் சுத்தமாகவும் இட சுத்தம் மன சுத்தம் எல்லாமே இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் ஐவேளை தொழுகைகளை ஒழுங்காக தொழுது அல்லாஹ்விடம் துவா கேட்டு பயனடைவோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மிகப்பெரியவன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குறவங்க அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.